Hi friends, இன்றைக்கி நான் ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் வேலை செய்கிறேன் அப்படின்றத ஒரு சிம்பிள் ஈவினிங் ரொட்டீன் விளாக்காக தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே நான் ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் போல் பாப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருப்பேன். அதுக்கப்புறம் தான் வீட்டில் உள்ள ஒர்க் பண்ணுறதுக்கே ஸ்டார்ட் பண்ணுவேன். எப்போதும் போல் வந்ததும் லஞ்ச் பேக்கில் இருந்துட்டு பாப்பாவோட டிஃபன் பாக்ஸு, என்னோடய டிஃபன் பாக்ஸு இந்த மாதிரி எல்லாமே எடுத்து சிங்க்குள்ளே போட்டாச்சு. அதுக்கப்புறம் துவைக்கிறதுக்கு துணி இருக்கும், அது எல்லாத்தையுமே எடுத்து ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம காலையில் எந்திரிச்சு சமையல் மட்டும் பண்ணிவிட்டு பாத்திரம் தேய்ச்சிட்டு அப்படியே ஸ்கூல் கிளம்பி போயிடுறோம். ஸோ பெட் எல்லாமே கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அந்த பெட் எல்லாமே ஈவினிங் வந்து தான் நான் அரேஞ்ச் பண்ணி வைப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்துட்டு நம்ம சமையல் பண்ண பாத்திரம் எல்லாமே கொஞ்சம் காலியாக இருந்தால், எம்டியாக இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி போடுவேன். பாத்திரம் தேய்க்கிறதுக்காக ரெடியாக எடுத்து வச்சுட்டு அடுத்து வீடு கூட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவேன். கரெக்டாக நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு அஞ்சு மணி வரைக்கும் நான் பாப்பா கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருப்பேன். அவங்க கூட பேசிகிட்டு இருக்கிறது, ஸ்கூலில் என்ன நடந்துச்சு, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கூட கேட்டுட்ருப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் வீட்டில் உள்ள வேலைகள் பார்க்குறதுக்கே ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரி ஆறு மணிக்குள்ளே எனக்கு பாத்திரம் தேய்ச்சிடணும், வீடும் கூட்டிடணும் அப்படின்ற ஒரு ஹேபிட் எனக்கு இருக்குது. அதே மாதிரியே நான் பாத்திரம் தேய்க்க ஆரம்பிச்சிட்டாச்சு. வீடெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு, இந்த வீடு கூட்டிட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு பாத்திரம் தேய்ச்சிட்டோம் அப்படின்னாலே வீடு ஓரளவுக்கு நீட்டாகவே இருக்கும். எனக்கு என்னன்னு தெரில, அதே பழக்கமாகவே போயிருச்சு. அதுக்கப்புறம் பாத்திரம் எல்லாமே தேய்ச்சி முடிச்சுட்டு தான் நான் துணி துவைக்கிற வேலைகளும் இருந்தது. பாப்பா வந்து எனக்கு அப்பப்போ சப்போர்ட் பண்ணுவாங்க, நான் தேய்க்கிறேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வயசுலேயே வேணாண்டா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானே பாத்திரம் எல்லாமே தேய்ச்சி முடிச்சுட்டு சிங்க்கும் ஒரு வழியாக நீட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு துணி துவைக்கிறது தான். துணி துவைச்சிட்டு அதையும் எடுத்து காயும் போட்டாச்சு. இதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு ஃப்ரீயாகவே இருக்கும். ஏன்னா ஈவினிங் வந்ததுமே வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நார்மலாக இருக்கிற வேலைகளே இதான். இந்த வேலையை முடிச்சாச்சு அப்படின்னாலே நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். ஸ்கூல் முடிச்சுட்டு வரும்போது கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும். இருந்தாலும் வீட்டில் வேலைகள் எல்லாமே நமக்காக காத்துட்ருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுமே நான் எல்லா வேலைகளுமே பார்த்துருவேன். அதுக்கப்புறம் ஈவினிங் ஆயிருச்சு, சரி எல்லா வேலையும் முடிச்சாச்சு, இந்த டைம் வந்துட்டு டீ எல்லாமே போட்டு குடித்தாதான் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீ போடுறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த டீ போட்டுட்டு இருக்கையிலேயே அடுத்து நம்ம நைட்டு சாப்பாடு பார்த்திங்கன்னா மாவு இருக்குது, சரி தோசை மட்டும் ஊற்றிக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். தோசைக்கு தக்காளி சட்னி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அடுப்பில் பாலை வச்சுட்டு அப்படியே நான் வெங்காயமும் உரித்து வச்சாச்சு. ஏன்னா நம்ம அதுக்கு அடுத்து நம்மளோட இன்னும் ஒர்க் இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு இருப்போம். பாப்பா வந்துட்டு சடனாக பசிக்குதுமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த டைம் போயிட்டு நம்ம சட்னி வச்சு அவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுக்கறதுக்குள்ளே அவங்க பொறுமை தாங்காது. அதனாலேயே நான் காஃபி போடும்போதே வெங்காயம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் சட்னிக்காக. அடுத்து காஃபியும் போட்டுட்டு அதையும் குடிச்சிட்டு சட்னிக்கும் வதக்குறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வதக்கி வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம வேலைகளை பார்க்கலாம், அதுவும் ரெடியாக இருக்கும். பாப்பா எப்போ சாப்பாடுன்னு கேட்குறாங்களோ அந்த டைம் போயிட்டு அப்படியே டக்குன்னு சட்னி அரைச்சிட்டு தோசை ஊற்றி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பிளான் பண்ணிவிட்டு சட்னிக்குமே வதக்கிட்டு இருந்தேன்.
காலையில் சூரியன் உதிக்கும் போது நம்மளோட வேலை வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அதே மாதிரி நைட்டுக்கு சூரியன் மறையுது இல்லையா, மறைஞ்சதுக்கப்புறமுமே என்னோடய வேலை வந்துட்டு முடிகிறதே கிடையாது. ஸ்கூலில் வேலை எல்லாமே முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வரோம். ஆனால் வீட்டில் வந்துட்டு லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போகுது. இதுதான் ஒரு ஒர்க்கிங் மாமோட லைஃபு. அதுக்கப்புறம் சட்னிக்கு எல்லாமே வதக்கி வச்சுட்டு பாப்பா பார்த்திங்கன்னா பொம்மை டிவி தான் வைக்க சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக போயிட்டு பொம்மை டிவி வச்சு விட்டாச்சு. இதுக்கு அடுத்து தான் பார்க்க போகிற வேலை ரொம்ப பெரிய வேலை தான் பார்க்க போகிறேன். அவங்களுக்கு பொம்மை டிவி வச்சு விட்டோம் அப்படின்னா சைலண்ட்டாக டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம நம்ம வாட்டுக்குள்ள நம்மளோட ஒர்க்கை பார்க்கலாம். எப்போ பசிக்குதோ அப்போ மட்டும் சாப்பாடு வேணும் அப்படின்னு மட்டும் கேட்பாங்க. அதுக்காக அவங்களுக்கும் டிவி ஒரு சைடு போட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம வேலை பார்க்குறோம், நம்ம வந்து ஒரு டயர்டு இல்லாமல் நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும், கண்டினியூவாக பார்க்கணுமேன்றதுக்காக நானும் எனக்கு பிடிச்ச விஜய் டிவி சீரியல் ஆன் பண்ணி வச்சுட்டு நான் அடுத்து என்னோடய வேலையை நான் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்துட்டு இப்போது படிச்சுட்டு வேற இருக்கிறேன் இல்லையா, ஸோ படிக்கிறது அதே சமயம் வேலைக்கும் போகிறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதுதான் என்னோடய வாழ்க்கைக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுனே சொல்லலாம். என்னோடய வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்குற ஒன்றே ஒன்று, நம்ம வளரணும் அப்படின்ற ஒரே விஷயம். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் இன்றைக்கி ஒரு பக்கம் படிப்பு, இன்னொரு பக்கம் வேலை, இன்னொரு பக்கம் இந்த யூடியூப். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் இன்னொரு யூடியூப் சேனல் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் அதில் வந்துட்டு நான் தொடர்ந்து வீடியோ போடாமல் என்னோடய அசால்ட்டுனால அதை அப்படியே நான் கண்டினியூ பண்ணாமல் விட்டுட்டேன். அது இப்போ வந்துட்டு நினைக்கும் போது ரொம்பவே ஃபீலிங்காக இருக்கும். சார் நம்ம அந்த சேனலை வந்துட்டு தொடர்ந்து ரன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்நேரம் நம்ம அதில் ஒரு இன்கம் பார்த்துருக்கலாமே, நம்ம லைஃப்பில் ஒரு லெவலுக்கு வந்திருக்கலாமேன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ ரொம்பவே ஃபீலிங்காக இருக்குது. அந்த ஒரு ஃபீலிங்னால தான் நான் மறுபடியும் இப்போ ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி இதை நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். அந்த சேனலில் பண்ண தப்பை இந்த சேனலில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை வந்து இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவுலையும் நான் அந்த யூடியூப் சேனல் வீடியோவும் போட்டுட்ருக்கேன். ஆனால் பார்க்குறவங்க கேட்பாங்க, இவ்வளோ வேலை இருக்கே, இதில் இந்த வீடியோலாம் தேவையா அப்படின்னு கேட்பாங்க. கேட்குறவங்களுக்கு நம்மளோட இது புரியாது இல்லையா? நம்மளுக்கும் ஒரு அச்சீவ்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீம் நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னா அந்த ட்ரீம் அடையிறதுக்காக என்ன கஷ்டம் வேணாலும் படலாம் இல்லையா? இதுக்கு நடுவுலையே நம்ம படிக்கிறோம், அதுக்கு ரெக்கார்ட்ஸு, இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்குது. ஆனால் எனக்கே கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் இருந்தது. ஸ்கூலில் உள்ள ஒர்க்கு அதையும் வீட்டுக்கு வந்து பார்க்கணும், வீட்டில் உள்ள ஒர்க்கு, இதில் குழந்தைய சமாளிக்கணும், பாப்பாவுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கணும், சமைக்கணும், இப்படி நிறைய வேலை அடுத்தடுத்து. ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னாலே சும் கேட்டால் வீட்டில் சும்மா இருக்கேன்னு சொல்லுவாங்க. நான் வீட்டில் இருக்கிற வேலைகள் எல்லாமே நம்ம தான் பார்க்கணும். வெளியில் போய் வேலை பார்க்குறோம், அதுக்கு இடையில படிக்கிறோம், இவ்வளோ வேலையை பேலன்ஸ் பண்ணி போகணும் போகிறோம் அப்படின்றது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயந்தான். படிக்கிற வயசில் வேலை பண்ணுறது, வேலை பார்த்துட்டு இருக்கிற வயசில் படிக்கிறது ரெண்டுமே ஈஸி கிடையாது. ஆனால் ரெண்டையுமே சேர்த்து பண்ணுறது தான் என் கனவுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நான் வந்து என் வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸ் பார்க்குறதுக்காக விடாமல் ஓடிட்டே இருப்பேன். கண்டிப்பாக ஒரு வெற்றியை பார்ப்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையோடையே தான் நான் இன்றைக்கி ரெக்கார்டு எல்லாமே அட்டை போட ஆரம்பித்தேன். இந்த இருபது ரெக்கார்டுமே எப்படி எழுதுனேன் அப்படின்றதே தெரியலை, ஆனால் எழுதி முடிச்சாச்சு. ஒரு ரெண்டு ரெக்கார்டு வெளியில் கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் கேட்டிருந்தேன், ஹெல்ப் பண்ணாங்க. அதே மாதிரி நம்ம ரெக்கார்டு எல்லாமே எழுதி முடிச்சாச்சு. எழுதி முடித்து ரொம்ப நாளாச்சு, அட்டை போடாமல் இருக்குதே, சரி அட்டையும் போட்டுடலான்னு தான் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி இருபது ரெக்கார்டுக்கும் அட்டை போட்டுறணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் உட்காந்தேன். கரெக்டாக அதே மாதிரி இருபது ரெக்கார்டுக்கும் இன்றைக்கே நான் போட்டு முடிச்சிட்டேன். நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம போட் நம்ம குழந்தையா இருக்கையில் வந்துட்டு நம்மளோட பேரண்ட் தான் நமக்கு போட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ பாப்பா ஸ்கூலில் சேர்ந்ததுக்கப்புறம் பாப்பாவுக்கு தான் போட்டு கொடுத்துட்ருந்தேன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்படியே நான் போர் அடிக்காமல் இருக்கிறதுக்காக டிவியும் பார்த்துட்டே அட்டையும் போட்டுட்ருந்தேன். கரெக்டாக அந்த டைம்லேயே பாப்பாவும் பசிக்குது அப்படின்னு சொன்னாங்க. பாப்பா அப்படி கேட்பான்னு தெரியும் ஆல்ரெடி, அதனால தான் ஆல்ரெடி நான் சட்னிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு என்னோடய வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி பாப்பா கேட்ட உடனே இந்த ரெக்கார்டுக்கு ஒரு ரெண்டு மூணு ரெக்கார்டு பேலன்ஸ் இருந்தது, அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு பாப்பாவுக்காக தோசை ஊற்றுறதுக்காக ஆரம்பித்தாச்சு. பாப்பாவுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வாட்டுக்குள்ள சாப்பிட்டுட்டு அப்படியே டிவி பார்த்துட்டே தூங்கிடுவாங்க, அடுத்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுக்கறதுக்காக அப்படியே போய் கிச்சனுக்கு போயிட்டு மாவு எடுத்து தோசை எல்லாமே ஊற்றிட்டேன். பாப்பாவுக்கு குட்டி குட்டியாக தோசை ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிக்கும். அதனாலே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சு கொடுத்துட்டு நானும் அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நம்மளும் சாப்பிட்டோம் அப்படின்னா அடுத்த வேலை முடிஞ்சிடும், அப்புறம் பாப்பாவுக்கு ஒரு நேரம் நமக்கு ஒரு நேரம் அப்படின்னு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரே இதாகவே எனக்கும் பாப்பாவுக்குமே தோசை ஊற்றிட்டு அடுத்து நானும் சாப்பிட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேலன்ஸ் ஒர்க் இருந்தது, ஒரு ரெண்டு மூணு ரெக்கார்டு இருந்தது, அதையும் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி போட்டிருப்போம் இல்லையா அந்த பேப்பர் இந்த மாதிரி இது எல்லாமே எடுத்து குப்பையில் போட்டுட்டு வீடை லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு தூங்க வேண்டியதான். இந்த மாதிரி சிம்பிளான மினி விளாக் ஈவினிங் ரொட்டீன் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.